லோகோ எல்லாம் தெரியுங்களா?
சேத்து சேத்துமடை வனப்பகுதி அதில்.
ஓகே, சேர்த்து முடிவு போகிறது. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக என்சிசி டிபார்ட்மெண்ட் ஒரு சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறோம். அதோட ஒரு ப்ராஜெக்ட் தான் நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறது. அஃபாரஸ்டேஷன் ட்ரைவ் பண்ணணுன்னு பிளான் பண்ணி தென் we started working. என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி என்ஜிஓஸ் ஜி எயிட்டின்னு ஒரு என்ஜிஓ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. Followed by met conservator forest, எப்படி நம்ம இதை பண்ணலான்னு சொல்லி சார்கிட்ட we took some advice. Then he was guiding us. அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நாங்கள் அப்ரூவ் பண்ணிகிட்ருக்கோம் சீம கருவேல மரம் அகட்டி, and we want to do native breed ஆல்சோன்னு. So Air Force also was ready to helicopter ட்ராப்லாம் கூட ரெடியாக இருந்தாங்க. பட் நாங்கள் வந்து ஃபீல்டில் ரெக்கி பண்ணப்போ மேனுவல் ட்ராப் வந்து ஃபஸ்ட் டைம் போட்டுட்டு அது எப்படி ஜெர்மினேஷன் ஆகி அந்த சக்ஸஸ் ரேட்டை பார்க்கலான்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இன்றைக்கி மேனுவலில் வந்திருக்கோம். ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்து கேபிஆர் காலேஜில் ஒரு டூ ஹவர்ஸில் என்னோட total strength of two thousand two one hundred cadets உட்காந்து two hours eleven lakh fifty thousand seed balls roll பண்ணோம். That's a record in itself. Apart from the record, இன்றைக்கி வந்து அதோட உண்மையான சீட் பால் த்ரோ பண்ணி அதோட எஃபெக்ட்டை வந்து இந்த மான்சூன் சார் கைடன்ஸ் படி மான்சூன் போயிட்டு அந்த ஷவர் வந்த பிறகு இப்போ நீங்கள் த்ரோ பண்ணி பார்க்க போகிறோம். நேட்டிவ் ப்ரீடை ரீப்ளேஸ் பண்ணணுங்கிறது தான் எங்களோட மெயின் எய்ம் அஃபாரஸ்டேஷன் டிரைவ். இதோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா we call the Director General N C C head office Delhi, அங்கேருந்தும் support கொடுத்துருக்காங்க. அங்கே group headquarters Coimbatore. Then there are so many colleges who stood by it. Uh, K P R College, uh, Hindustan Group of Institutions, the N G O, Camford School, Yuva Bharati School, uh, Vivegam School. So all these people are with us. Today நீங்கள் பார்க்குறது ஒரு டூ ஃபிஃப்டி கேடட்ஸ் வந்திருக்காங்க. எங்களோட ஃபர்ஸ்ட் டிரைவ் நாங்கள் கண்டக்ட் பண்ண போகிறோம். And I am sure this will be successful. And I thank the forest department. எங்களுக்கு கொடுத்த support is, there is no words to speak for it. சீட்லேருந்து எங்களுக்கு டுடே கார்ட்லேருந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. They are with us. Thank you, sir, for giving this opportunity, and I am N C C will join hands with the forest department for this massive afforestation drive in the future also.